பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா வேற வழியே இல்லை, மினிஸ்டரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு மினிஸ்டரோட பிறந்த நாள்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவரோட வீட்டுக்கே போக முடிவெடுக்க உடனே செல்வியும் அக்கா என்னாச்சு, எங்கே கிளம்புற அப்படின்னு கேட்ட உடனே பாக்கியாவும் வேற எங்கே போக முடியும், இனி மினிஸ்டர் மூலமாக தான் நம்மளுக்கு உதவி கிடைக்கணும், அப்போ தான் செழியனை வெளியில் கொண்டு வர முடியும், வேற யார்கிட்டையும் உதவி கிடைக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு செல்வி அப்படின்னு சொல்லிட்டு செல்வியை கூட்டிட்டு மினிஸ்டரோட வீட்டுக்கே பாக்கியா ரொம்ப தைரியமாக கிளம்பி போகிறாங்க. மினிஸ்டரோட பிஏவும் பாக்கியா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்க, ஐயாவை பார்த்து வாழ்த்து சொல்லிட்டு உடனே கிளம்பிடுவோம், வேற எந்த பிரச்சனையும் வராது, எங்களை மட்டும் கொஞ்சம் அமைச்சரை பார்க்க விடுறீங்களா அப்படின்னு கேட்க, சரி வாங்க, நிறைய பேர் இருக்காங்க, சீக்கிரமாக வாழ்த்து சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போயிடணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே செல்வி சொல்கிறாங்க, இதுதான்க்கா சரியான சமயம், இங்கே நம்ம செழியனை பற்றி சொல்லணும், நியாயம் கிடைக்கணும்க்கா, இவரால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த அமைச்சரும் பாக்கியாவை பார்க்குறாங்க. அவருக்கு பாக்கியாவை எங்கேயோ பார்த்த ஞாபகம் இருக்கிறதுனால யோசனை பண்ணிகிட்டே இருக்க பாக்கியா பேசுகிறாங்க. ஐயா, நான் சின்னதாக ஹோட்டல் வச்சு நடத்துகிறேன், உங்களை எனக்கு ஏற்கனவே தெரியும், ஆனால் என்னை பற்றி பெருசாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. என் பையன் எந்த தப்பும் செய்யலை. இந்த ஏரியாவில் உள்ள கவுன்சிலர் அப்பப்போ வந்து என் சின்ன ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருந்தார். இங்கே அது மட்டும் இல்லாமல் என்னை என் பையன் முன்னாடியே தப்பாக பேசி அவமானப்படுத்தும் போது அதை தாங்கிக்க முடியாது என் பையன் என் மேலே உள்ள அக்கறையிலையும் பாசத்துலேயும் கோவத்தில் அவரை வெளுத்து வாங்கிட்டான். ஆனால் பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை, அவர் இப்போ நல்லா தான் இருக்காரு. ஆனால் ரொம்ப பெரிய பிரச்சனையாக்கணும்னு சொல்லி என் பையன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ அவன் உள்ளே இருக்கான். வெளியில் கொண்டு வரதுக்காக கவுன்சிலரை போய் பார்த்தோம், மன்னிப்பு கேட்டேன். நான் அவர் மேலே கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட்டை கூட வாபஸ் வாங்கிட்டேன். ஆனால் அவர் கொஞ்சம் கூட இறங்கி வர மாட்டேங்கிறாரு. நீங்கள் அந்த இடத்துல எப்படி ஹோட்டல் வச்சு நடத்துறீங்கன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறாரு. நீங்கள் நினச்சா மட்டும்தான் என் பையனை வெளியில் கொண்டு வரவும் முடியும், எங்களுக்கு ஒரு நியாயமும் கிடைக்கும். அதான் நீங்கள் நல்லவருன்னு தெரிஞ்சு உங்களை தேடி வந்திருக்கேன்னு பாக்கியா சொல்கிறாங்க. இப்படி பாக்கியா சொன்னதை கேட்டு இப்போ தான் எனக்கு ஞாபகமே வருது, நீங்கள் பாக்கியலட்சுமி தானே, உங்களுக்கு பெரிய ரெஸ்டாரண்ட்டெல்லாம் இருந்ததே, இப்போ என்ன இந்த இடத்துல சின்ன ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க, அப்போ இது உங்கள் மூணாவது ஹோட்டலா அப்படின்னு கேட்க அதுக்கு செல்வி, இல்லைங்கய்யா, அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் இப்போ அக்கா கிட்ட இல்லை, அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையால் அக்கா ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்தாங்க. இருந்த கொஞ்சம் பணத்தை வச்சு இந்த ஹோட்டல் ஆரம்பிச்சு நானும் பாக்கியாக்காவும் தான் பார்த்துக்குறோம். ஆனால் இந்த கவுன்சிலரால் வந்த பிரச்சனையில் இப்போ ரெண்டு மூணு நாள் கடையை கூட திறக்க முடியல. எப்படி ஐயா எங்களுக்கு வருமானம் வரும்? நீங்கள் எங்களுக்கு உதவி செஞ்சால் ரொம்ப நல்லதாக இருக்கும். எங்களை மாதிரி உள்ளவங்களால தானே நீங்கள் இப்போ இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கீங்க. உங்களை நம்பி தான் வந்திருக்கோம். அக்கா ரொம்ப பாவம், வீட்லேயும் இதன் மூலமாக பிற பெரிய பிரச்சனை வருது. இதில் செழியன் தம்பி வெளியில் வந்துட்டா அப்புறம் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இருக்காதுயா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட அமைச்சரும் அவரோட பிஏ கிட்ட உடனே அந்த கவுன்சிலரை என்னை வந்து பார்க்க சொல்லுங்க. என்ன நடந்ததுன்னு எனக்கு தெளிவாக புரியுது. பொறுப்பு இருந்தா என்ன வேணாலும் செய்யலான்னு அர்த்தமா என்ன? நான் கூப்பிட்டேன்னு சொல்லி வர வைங்க, இவங்களுக்கு சரியான ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்ல பாக்கியாவும், ஐயா நீங்கள் என்னை நம்பலனாலும் பரவாயில்ல, ஆதாரத்தை பாருங்க, யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு உங்களுக்கு தெரிய வரும்னு. அங்கே ஹோட்டலில் வந்து பிரச்சனை செஞ்ச அந்த கவுன்சிலர் என்னெல்லாம் செஞ்சார், எதுக்காக செழியன் அவரை வெளுத்து வாங்கினாருன்ற ஆதாரத்தையும் காமிக்க மினிஸ்டருக்கு ரொம்ப தெளிவாக புரிய வருது. இங்கே மறுபடியும் இனியாவோட மாமனார் கோபியை பார்க்கறதுக்காக வராங்க. கோபி இங்கே சுதாகரை பார்த்துட்டு, பாக்கியா இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கல, என் பையன் செழியனை வெளியில் கொண்டு வரவே முடியலன்னு சுதாகர் கிட்ட சொல்ல, உடனே சுதாகரும், சம்மந்தி அம்மா இந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கும் போதே வேண்டான்னு சொல்லி புரிய வச்சேன். ஆனால் அவங்க என் பேச்சை கேட்க மாட்டாங்க. ஏன்னா என்னதான் அவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதே. அவங்க ரெஸ்டாரண்ட்டை நான் வாங்கிட்டேன்ற கோவத்தில் தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க. நான் என்னவோ அவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சேன். அவங்க அந்த ஹோட்டலை ஆரம்பித்தது ஏன் வீட்டில் உள்ளவங்க சொந்தக்காரங்கன்னு என்னையே கேள்வி கேட்டாங்க. இப்போ இனியா எங்கள் வீட்டு மருமக, இனியாவது அவங்க அந்த பிஸ்னஸ் செய்ய வேண்டான்னு சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவு உங்கள் பையன் செழியனை கொண்டு வெளியில் கொண்டு வர நானும் உதவி செய்கிறேன். ஆனால் என்ன, கவுன்சிலர் என்ன சொன்னாலும் அவர் வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க மாட்டேன்னு ரொம்பவே உறுதியாக இருக்கார். என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு கோபி கிட்ட சொல்லும்போது கோபியும் ஈஸ்வரியும் பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்க ஈஸ்வரி சொல்கிறாங்க, சம்மந்தி தப்பாக நினைக்காதீங்க, பாக்கியா கிட்ட நானும் சொன்னேன், பாக்கியா என் பேச்சையே கேட்கல. இப்போ பாக்கியாவால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. ரெஸ்டாரண்ட்டை தன்னுடைய பொண்ணு இனியாவுக்காக கொடுத்தது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட முதல்ல அந்த பாக்கியா பணம் வாங்கினதே பெரிய தப்பு. மீதி இருந்த பணத்தை வச்சு அந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கிறேன்னு பிஸ்னஸ் செய்ய தொடங்கினது அதை விட பெரிய தப்பு. இப்படி யார் பேச்சையும் கேட்காத பாக்கியாவால் இப்போ என் பேரன் செழியன் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவனை யாராவது சீக்கிரமாக வெளியில் கொண்டு வாங்க அப்படின்னு சுதாகர் கிட்ட ஈஸ்வரி அழுதுகிட்டே கேட்குறாங்க. உடனே சுதாகரும், நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, என்னால் முடிஞ்ச உதவியே செய்வேன். எனக்கு சம்மந்தி மேலே பெருசாக எந்த கோவமும் இல்லை. ஆனால் பாக்கியாவால் ஏன் உங்கள் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு தான் எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. கவுன்சிலரை வெளுத்து வாங்கின மினிஸ்டரும் உடனே அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க வச்சு இங்கே செழியனையும் வெளியில் கொண்டு வராரு. இதன் மூலமாக பாக்கியாவும் செல்வியும் மினிஸ்டருக்கு நன்றி சொல்கிறாங்க. அவமானப்பட்டு நிற்கிறாரு கவுன்சிலர். அது மட்டும் இல்லாமல் இங்கே மினிஸ்டர் கவுன்சிலர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கீங்க, உங்களை நம்பி நான் இவங்க எல்லாரும் இருக்காங்க, இவங்களுக்கு நீங்கள் நல்லது செய்யணுமே தவிர்த்து உங்களால் இந்த மாதிரி ஹோட்டல் நடத்துகிறவங்க உங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரவே கூடாது, புரிஞ்சு நடந்துக்கோங்க. பாக்கியாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நானும் அவங்கள கேள்விப்பட்டிருக்கேன். ஏன் நான் கூட அவங்க ஹோட்டலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். அவ்வளோ திறமையானவங்க பாக்கியா, நல்ல ருசியாக சமைச்சு கொடுப்பாங்கன்னு கூட கேள்விப்பட்டிருக்கேன். இப்படிப்பட்டவங்க நல்லபடியாக முன்னேறி வரதை தடுக்கணும்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு. முதல்ல பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேளுங்க, அப்போ தான் இந்த பொறுப்பில் நீங்கள் இருக்க முடியும் அப்படின்னு ரொம்ப கோவமாக இங்கே கவுன்சிலரை பார்த்து மினிஸ்டர் சொன்ன உடனே வேற வழி இல்லாமல் இங்கே கம்ப்ளைண்ட்டையும் வாபஸ் வாங்கிட்டு பாக்கியா முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறாரு கவுன்சிலர். இதை பார்த்த பாக்கியாவும், நாங்கள் இவர் மன்னிப்பு கேட்கணுன்றதுக்காக வரல, என் பையன் வெளியில் வந்துட்டான், அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து கிளம்பும்போது உடனே அந்த அமைச்சரும் பாக்கியாவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஏற்கனவே பெரிய பொருட்காட்சியில் நீங்கள் உங்களுக்காக சமைக்க நினச்சி நல்ல ஒரு பேரும் புகழும் உங்களுக்கு கிடச்சிது. அதே மாதிரி ஒரு வாய்ப்பை நான் உங்களுக்காக தரேன். சின்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருக்கிற நீங்கள் இந்த ஒரு பொருட்காட்சியால் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் இதன் மூலமாக நல்ல ஒரு வருமானமும் வரும், பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கே நீங்கள் ஓனர் ஆகலாம் பாக்கியா. இனி யாராலையும் உங்களுக்கு பிரச்சனை வராது. நான் உங்களுக்கு உங்களை நம்பி இந்த வாய்ப்பை தரலான்னு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு பாக்கியா கிட்ட சொல்ல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பாக்கியா. உடனே அங்கேருந்து பாக்கியா செல்வின்னு எல்லாரும் செழியனை கூப்பிட்டு வீட்டுக்கும் கிளம்புறாங்க. இங்கே செழியனோட பாக்கியா வரதை பார்த்துட்டு சுதாகர் கோபின்னு பேரதிர்ச்சியோட பார்க்க உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை பார்த்தீங்களா, உங்கள் பேரனை நான் கூப்பிட்டு வந்துட்டேன். வாய்க்கு வந்தபடி பேசுனீங்க, கேள்வி கேட்டீங்க, என்னால் எதுவுமே செய்ய முடியாது, நீ வீட்டிலையே இருன்னு சொல்லி பேசுனீங்கல்ல, என் பையனை எப்படி வெளியில் கூப்பிட்டு வரணும்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு போனல்ல, அதே மாதிரி கூப்பிட்டு வந்துட்டேன். இனி என்னை பற்றி தப்பாக பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, அதை எப்படி உன்னை பற்றி தப்பாக பேசாமல் இருக்க முடியும்? உன்னால தானே என் பேரன் அவ்வளோ கஷ்டப்பட்டான். என்னவோ நீ வெளியில் கூப்பிட்டு வந்துட்ட உடனே நீ செஞ்சதெல்லாம் சரின்னு ஆயிருமா பாக்கியா? நீ பேசுறது ரொம்ப தப்பு. இப்போ கூட சம்மந்தி சுதாகர் உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாரு. நீ செய்கிறது எதுவும் சரியில்லை, இந்த பிஸ்னஸும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்ல, என் பிஸ்னஸை பற்றியும் என்னை பற்றியும் பேச உங்கள் யாருக்கும் தகுதி இல்லை. ஏன் உங்கள் சம்மந்தி எனக்கு பணம் கொடுத்தாருன்னா அவர் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்கணுமா என்ன? ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் பணத்தை வாங்கியிருக்கேன், உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரியும் இந்த பாக்கியா திருந்த போகிறதே இல்லை, எப்படியோ என் பேரன் திரும்பி வந்துட்டான் அப்படின்ற சந்தோஷத்தில் கோபியும் ஈஸ்வரியும் இருக்கும்போது அடுத்த நாள் மினிஸ்டர் பாக்கியாவை பார்க்க வீட்டுக்கே கிளம்பி வராரு. பாக்கியாவை பற்றி நல்லா விசாரிச்சுட்டே வந்த இங்கே மினிஸ்டரை பார்த்துட்டு ஈஸ்வரி கோபி எல்லாரும் பேரதிர்ச்சியோட பார்க்க பாக்கியா மினிஸ்டரை உள்ளே கூப்பிட்டு நல்லா உபசரிக்கிறாங்க. இங்கே கோபியும் பாக்கியா உன்னை தேடி மினிஸ்டரே வந்திருக்காங்க, வேற எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு கேட்க, நான் யார்கிட்டையும் எந்த பிரச்சனையும் செய்கிறதில்ல, தேவையில்லாமல் வர பிரச்சனையவும் நான் சும்மா விட மாட்டேன். இப்போ மினிஸ்டர் எதுக்கு வந்திருக்காருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி, ஐயா நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல, திடீர்னு வந்த உடனே என்ன பேசனே தெரியல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உடனே இங்கே பாக்கியாவும் என்ன ஏதுன்னு மினிஸ்டர்கிட்ட விசாரிக்கும் போது பாக்கியா உங்கள் திறமை என்ன, புத்திசாலித்தனம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன். அதனால் நான் சொன்னதை நீங்கள் எப்படி எடுத்துக்க போகிறீங்கன்னு தெரியல. அந்த பெரிய பொருட்காட்சியில் நீங்கள் அந்த பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு சமைச்சு கொடுக்கறதுக்காக முன் வரணும்னு நான் சொன்னேன்ல, அதை பற்றி யோசிச்சிங்களா? நீங்கள் என்ன முடிவு எடுத்துருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே கோபி ரொம்ப சந்தோஷமா, நீங்களே வந்து இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுக்க பாக்கியா வேண்டான்னா சொல்வா, கண்டிப்பாக பாக்கியா இந்த வாய்ப்பை எடுத்து செய்வா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும், பாக்கியா வேண்டான்னு சொல்லு, ஏற்கனவே பிஸ்னஸ் ஆரம்பித்து பிரச்சனை வந்த வரைக்கும் போதும், மினிஸ்டர் தேடி வந்து இந்த பொறுப்பை கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லிரு. ஏதோ என்னால் முடியும்னு சொல்லி நீ ஆரம்பித்த அந்த ரெஸ்டாரண்ட்டால் என் பேரன் செழியன் ரொம்ப அவமானப்பட்டு நின்றுட்டான். குடும்பத்தில் நாங்கள் யாரும் சந்தோஷமே இல்லாமல் இருந்திருக்கோம். அதனால் இனி நான் பிஸ்னஸ்லாம் செய்ய போகிறதில்ல, குடும்பத்தை தான் பொறுப்பாக கவனிக்க போகிறேன்னு சொல்லி மினிஸ்டரை முதல்ல இங்கேருந்து அனுப்பு. அவரால் நமக்கு நல்லது நடந்திருக்கு, அதுக்குன்னு இந்த மாதிரி வேலையெல்லாம் கிடைச்சா நீ சரின்னு ஒத்துக்கவே கூடாது. நான் சொல்கிறது புரியுதுல்ல? நான் உன் மாமியார், நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு பாக்கியா கிட்ட சொல்ல, பாக்கியா அதை இங்கே ஈஸ்வரி பேசுகிற எல்லாத்தையும் கேட்டுட்டு இங்கே மினிஸ்டரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, கண்டிப்பாக இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு மூணு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்தேன். ஆனால் இப்போ சின்ன ஒரு கடை மாதிரி ஆரம்பித்து நடத்திட்டு இருக்கேன். அதில் வந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் பணமே இல்லாமல் தான் இருக்கேன். வாய்ப்பு தேடி வரும்போது நான் எப்படி வேண்டான்னு சொல்லுவேன்? என் மேலே உள்ள நம்பிக்கையில் தேடி வந்திருக்கிறீங்க, கண்டிப்பாக நான் அந்த பொறுப்பை எடுத்து செய்வேன்னு சொல்ல உடனே ஈஸ்வரி, ஐயா என்னை தப்பாக நினைக்காதீங்க, பாக்கியா ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்ததெல்லாம் சரி, ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட்டை இங்கே என் பேத்தி இனியாவுக்கே கிஃப்டாக கொடுத்தாச்சு. அதை பற்றி யோசிக்க வேண்டான்னு, பிஸ்னஸ் எதுவும் செய்ய வேண்டான்னு நான் பாக்கியா கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன். ஆனால் அதை கேட்காம மறுபடியும் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க போய் தான் கவுன்சிலரால் நிறைய பிரச்சனை வந்துருச்சு. இனியும் எந்த விதமான ஒரு வேலையும் பாக்கியா செய்ய வேண்டாம், வீட்டிலேயே இருக்கட்டும்னு நாங்கள் எல்லாரும் முடிவெடுத்திருக்கோம். எங்களை தப்பாக நினைக்காதீங்க பாக்கியா, அந்த பிஸ்னஸும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், எந்த பொறுப்பையும் எடுத்து நீ செய்யவும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல இங்கே உடனே மினிஸ்டரும், ஆமாம் பாக்கியா, நீங்கள் எதுக்கு நல்லா நடந்துட்டு இருந்த ரெஸ்டாரண்ட்டை உங்கள் பொண்ணுக்கு கொடுத்தீங்க? அது மட்டும் இல்லை, உங்கள் பொண்ணை தேடி வந்து தானே அவங்க பொண்ணு கேட்டு வந்தாங்க, கல்யாணம் ஏற்பாடு செஞ்சாங்க. அப்புறம் எதுக்காக அந்த சுதாகர் அப்படி செய்யணும்னு கேட்க உடனே ஈஸ்வரியும், அதை பற்றி பேச வேண்டாம், சம்மந்தி ரொம்ப நல்லவர், பணத்தை கொடுத்து தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து வாங்கியிருக்காரு, ஐம்பது லட்ச ரூபா பணம் பாக்கியா வாங்கிட்டா அப்படின்னு சொல்ல, என்னதான் இருந்தாலும் சுதாகர் பெரிய பிஸ்னஸ் செய்கிறவர், இந்த சின்ன ரெஸ்டாரண்ட்டுக்காக இப்படியா வந்து ஏமாத்தி வாங்கணும் அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியாவும், ஆமாம் சார், நானும் என் சம்மந்தி இப்படி செய்வாங்கன்னு நினைக்கவே இல்லை.
அவர் என்னை ஏமாற்றி தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கினாரு. முதல்ல எங்ககிட்ட பேசும்போது அந்த ரெஸ்டாரண்ட்டோட பேரை மட்டும்தான் மாத்திரதா சொன்னார். அதுக்கப்புறமா எதுவுமே எழுதாத பேப்பரில் கையெழுத்து வாங்கினதுக்கப்புறம் இந்த ரெஸ்டாரண்ட்டை உங்கள் பொண்ணுக்கு கிஃப்டாக கொடுத்துட்டீங்கன்னு மாற்றி எழுதி என்னை ஏமாற்றிட்டாரு. என் பொண்ணுக்காக தானே கொடுத்துருக்கேன்னு நானும் பொறுமையாக அமைதியாக இருந்துட்டேன். அதுலேருந்தே என் அத்தை நீ பிஸ்னஸ் செய்ய வேண்டான்னு சொல்லி என்னை அவமானப்படுத்துகிறாங்க. வெளியில் போகும்போது எங்கே போகிறேன்னு கேள்வி கேட்டு திட்டுறாங்க. இப்படி என் சம்மந்தியாலேயே எனக்கு பிரச்சனை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவும் இல்லை, நினைக்கவும் இல்லை அப்படின்னு சொல்ல, சுதாகரை எனக்கு நல்லா தெரியும், அவர் நிறைய பிஸ்னஸ் செய்கிறாரு. ஆனால் நீங்கள் சம்மந்தின்னு கூட பார்க்காம இப்படி கையெழுத்தெல்லாம் வாங்கி ஏமாத்திருக்கிற விஷயம் எனக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ நான் கொடுக்குற இந்த பொறுப்பை எடுத்து செஞ்சீங்கன்னா நிறைய பணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இன்னும் நீங்கள் பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க இங்கே இனியா, நிதிஷ், சுதாகர்னு எல்லாருமே பாக்கியாவோட வீட்டுக்கு வர மினிஸ்டரே பாக்கியா கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பேரதிர்ச்சியோடு நிற்கிறாரு சுதாகர். உடனே இங்கே ஈஸ்வரியும் வாங்க சம்மந்தி, வா இனியா, மாப்பிள்ளை வாங்க அப்படின்னு எல்லாரையும் உள்ளே கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இவர் தான் எங்கள் சம்மந்தி அப்படின்னு ஈஸ்வரி சொன்ன உடனே இங்கே உடனே சுதாகரும், என்ன கோபி, மினிஸ்டர் உங்கள் வீடு தேடி வந்திருக்காங்க, பாக்கியாவை இவருக்கு தெரியுமான்னு கேட்க, பாக்கியாவுக்கு மினிஸ்டர் உதவி செய்ய போய் தான் என் பையனே வெளியில் வந்திருக்கான். அது மட்டும் இல்லை, பாக்கியாவோட பெருமை அருமை பெருமை என்னன்னு தெரிஞ்சு புத்திசாலித்தனத்தை புரிஞ்சுக்கிட்டு திறமை என்னன்னு தெரிஞ்ச மினிஸ்டர் வீடு தேடி வந்து பாக்கியாவுக்கு பெரிய ஒரு பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்காரு. அதான் அந்த பொருட்காட்சியில் எடுக்க போகிற அந்த வாய்ப்பை பாக்கியாவுக்கே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் அம்மா தான் அதெல்லாம் வேண்டாம், இனி பாக்கியா பிஸ்னஸ் செய்யவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கோபி சொல்ல, உடனே இங்கே ஈஸ்வரியும், ஆமாம் சம்மந்தி, நீங்கள் ரொம்ப பெரிய ஆள், உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, ஒரு பிஸ்னஸ் இல்லைன்னா இன்னொரு பிஸ்னஸ் செய்வீங்க. ஆனால் இந்த பாக்கியா அப்படியா, நீங்கள் கொடுத்த பணத்தை வச்சு பிஸ்னஸ் ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் யார் யாராலையோ நிறைய பிரச்சனை வந்துருச்சு. இப்போ மறுபடியும் எதுவும் செய்ய வேண்டான்னு சொன்னால் இங்கே அமைச்சர் சொல்லிட்டாருன்னு பாக்கியாவும் ஒத்துக்கிட்டா, அதான் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சுதாகரை பார்த்த உடனே இங்கே பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி மினிஸ்டர் கேள்வி கேட்குறாரு. சுதாகர், உங்களை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும். உங்கள் மருமக இனியாவுக்காக நீங்கள் ஏன் பாக்கியாவை ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்கினீங்க அப்படின்னு கேட்க, இங்கே உடனே நிதிஷ் சுதாகரை பார்க்குறாரு. சுதாகர் நிதிஷை பார்க்க இனியா திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே இங்கே கோபியும் அதை பற்றி பேச வேண்டாம், கொடுத்தது கொடுத்தாச்சு, பாக்கியாவும் அதுக்காக பணத்தை வாங்கியாச்சு அப்படின்னு சொல்ல, என்ன செஞ்சாலும் பாக்கியா எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்திருக்காங்க, அவங்க எவ்வளோ பெரிய திறமைசாலி, தனி ஆளாக இருந்து எவ்வளோ வேலை செஞ்சு முன்னேறி வந்திருக்காங்க. இப்படி ஏமாற்றி வாங்குறதெல்லாம் தப்பு தானே? பாக்கியாவுக்காக இந்த வீட்டில் இருக்க யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களே, அவங்க திறமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் பாக்கியாவுக்காக சுதாகரை கேள்வி கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, உடனே சுதாகரும், சார் என்னை மன்னிச்சிருங்க, நான் இவங்களை ஏமாத்தணும்னு நினைக்கல, அவங்க என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டாங்க, அதை பற்றி உங்ககிட்ட சொன்னாங்களா? இப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் ஓனராக இருந்தாலும் அது என்னவோ இந்த இனியாவுக்காக தானே எழுதி கொடுத்துருக்காங்க, அதை பற்றி எதுக்காக நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியாவும், இல்லை நான் இவரை கேள்வி கேட்க சொல்லலை, நீங்கள் செஞ்சது தப்புன்னு புரிய வைக்கிறதுக்காக தான் வீடு தேடி வந்த உங்களை எனக்காக மினிஸ்டர் கேள்வி கேட்குறாங்க. வீட்டில் தான் யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இல்லை, இப்பயாவது அவருக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு பாக்கியா கேட்க உடனே சுதாகரும், வேணும்னா ஐம்பது லட்ச ரூபா பணத்தை திரும்பி கொடுங்க பாக்கியா, நான் உங்கள் ரெஸ்டாரண்ட்டை உங்களுக்கே கொடுத்துட்றேன். உங்கள் பொண்ணுக்காக கொடுத்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி எல்லார்கிட்டையும் சொல்லி என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் தெரியுது, அதனால என்ன அவமானப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உங்கள் பொண்ணு இனியா என் வீட்டில் மருமகளாக இருக்கிறத மறந்துடாதீங்க. இப்படி கூப்பிட்டு வச்சு பிரச்சனை செய்கிறது உங்களுக்கு வேலையாகவே ஆயிடுச்சு. என்னை நீங்கள் எப்போ தான் புரிஞ்சுப்பீங்களோ தெரியல. ஒரு சம்மந்தின்ற மதிப்பு மரியாதையும் நீங்கள் கொடுக்கறதே இல்லை அப்படின்னு பாக்கியாவை இப்படி பேசும்போது அங்கே இருந்த மினிஸ்டரும், போதும் சுதாகர், செஞ்ச தப்பெல்லாம் நீங்கள் பிஸ்னஸ்க்காக கல்யாண ஏற்பாடை செஞ்சுருக்கிறீங்க, பாக்கியாவுக்காக கேள்வி கேட்க யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரெஸ்டாரண்ட்டையும் ஏமாற்றி அதுவும் எதுவுமே எழுதாத பேப்பரில் கையெழுத்து வாங்கியிருக்கீங்க. உங்களை நம்பி என்ன ஏதுன்னு கூட தெரியாமல் இங்கே பாக்கியாவும் கையெழுத்து போட்டு கொடுத்தா நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு என்ன வேணாலும் எழுதியிருக்கீங்களே, அதெல்லாம் தப்பு இல்லையா? அப்புறம் பாக்கியாவுக்கிட்ட கேள்வி கேட்டால் நீங்கள் என்னவோ பணத்தை திருப்பி தாங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் செஞ்ச தப்புக்கு சொல்லப்போனால் நீங்கள் ஓனராகவே இருக்க தகுதி இல்லாதவங்க பாக்கியாவுக்கு மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் தான் திருப்பி கொடுக்கணும். ஆனாலும் பாக்கியா அந்த ரெஸ்டாரண்ட்டை தன்னுடைய பொண்ணுக்காக கொடுத்த சந்தோஷத்தில் இருக்காங்க. அதனால நான் உங்களை சும்மா விடுறேன். பாக்கியாவை தேடி வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன்னா பாக்கியாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க புத்திசாலித்தனம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்திருக்கேன். அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறேன். முன்ன பின்ன நான் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போனதும் இல்லை. ஆனால் அவங்க எவ்வளோ ருசியாக சமைப்பாங்கன்னு என்கிட்ட வேலை பார்க்குறவங்களே பாக்கியாவை அவ்வளோ பெருமையாக பேசினாங்க. அதனால தான் அவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்க நானே தேடி வந்திருக்கேன். இப்படிப்பட்ட நல்லவங்களுக்கு உதவி செஞ்சதுதான் உதவி செஞ்சாதான் எங்களுக்கும் நல்லது நடக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கேன். தப்பு செய்யாதீங்க சுதாகர். அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் இனியாவுக்காக கொடுத்ததுனால இனியாவே அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்கிட்டுமே. அது மட்டும் இல்லை, அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக பாக்கியாவே இருக்கட்டுமே. இதில் என்ன தப்பு இருக்குது? உங்களால் தானே பாக்கியா வேற வழி இல்லாமல் சின்ன ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பித்து இவ்வளோ பெரிய பிரச்சனையை பார்த்துருக்காங்க. வீட்டில் அவங்க மாமியார் பாக்கியாவை அந்த கேள்வி கேட்குறாங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான் சுதாகர். உங்களால் தான் பாக்கியா தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறாங்களே தவிர்த்து உங்களை பொறுப்பே இல்லாமல் அவமானப்படுத்த வேண்டிய அவசியம் பாக்கியாவுக்கு இல்லை. பாக்கியா அப்படிப்பட்டவங்களும் இல்லை அப்படின்னு மினிஸ்டர் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச கோபி, ஈஸ்வரின் எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. என் மருமகளை நானே புகழ்ந்து பாராட்டி பேசலை, ஆனால் மினிஸ்டர் இவ்வளோ நல்லா புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுக்காம இவ்வளோ பெருமையாக பேசுகிறாரே அப்படின்னு ஈஸ்வரி பார்க்குறாங்க. உடனே இனியாவும், ஆமாம்மா அந்த ரெஸ்டாரண்ட் எனக்காக நீங்கள் கிஃப்டாக கொடுத்தது, நான் அந்த ரெஸ்டாரண்ட்டை பொறுப்பாக எடுத்து பார்த்துக்கிறேன். ஆனால் நீங்கள் தாம்மா ஓனராக இருக்கணும். இனி என் மாமனார் இந்த நிதிஷ்னு யாரும் இந்த விஷயத்தில் தலையிட மாட்டாங்க. மினிஸ்டரே சொன்னதுக்கப்புறமா இவங்க எப்படிம்மா அந்த ரெஸ்டாரண்ட்டை எடுத்து நடத்த முடியும்? நீங்கள் தாம்மா ஓனராக இருக்கணும். அதுதான் எனக்கும் சந்தோஷம். அப்பப்போ அந்த ரெஸ்டாரண்ட் எனக்காக நீங்கள் கொடுத்ததால நானும் வந்து எல்லா பொறுப்பையும் பார்த்துக்கிறேன். மினிஸ்டர் சார் சொல்கிறதுதாம்மா சரி, அதனால் வேண்டான்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு சுதாகர் எதுக்காக தான் இந்த கோபி வீட்டுக்கு வந்தோமோன்னு இருக்குது. பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ பெரிய ஆள் பேசிகிட்டு இருக்காரு, முடியாதுன்னு சொல்ல முடியாத ஒரு நிலமையில இருக்கேன். என்ன செய்ய, அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கினதுக்கு வாங்காமையே இருந்திருக்கலாம். ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் என்னை அவமானப்படுத்தி மறுபடியும் ரெஸ்டாரண்ட்டை வாங்கணுன்றது இந்த பாக்கியாவோட எண்ணம். பணத்தையும் வாங்கிக்கிட்டு இப்போ ரெஸ்டாரண்ட்டையும் தனக்கே வரணும்னு ஆசைப்பட போய் தான் இப்படியெல்லாம் பாக்கியா வேணும்னே செய்கிறாங்க. இந்த ரெஸ்டாரண்ட் நம்மக்கிட்ட இருக்கிறத விட திருப்பி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அந்த ரெஸ்டாரண்ட்டால் நான் ரொம்ப அவமானப்பட்டுட்டேன் அப்படின்னு முடிவெடுத்த சுதாகரும், நான் மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டை பாக்கியாவுக்கே கொடுத்துட்றேன், அவங்களே நடத்தட்டும், என்ன வேணாலும் செய்யட்டும், ஆனால் பாக்கியா என்கிட்ட வாங்கின பணத்தை நீங்கள் திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்ல உடனே கோபியும், சம்மந்தி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் அந்த பணத்தை திருப்பி தரேன், ஆனால் நீங்கள் கோவப்படாதீங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் பாக்கியாவுக்கு கொடுக்குறேன்னு சொன்னது எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் அந்த சின்ன ஹோட்டலை நடத்தாமல் பாக்கியா பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனரானா எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாக்கியாவும் நிம்மதியாக தன்னுடைய வேலையை பார்ப்பா, பாக்கியாவுக்கு வேற பெரிய பிரச்சனை எதுவுமே வராது அப்படின்ற மாதிரி கோபியும் சப்போர்ட் பண்ணி பேச உடனே பாக்கியாவோட அந்த புது ரெஸ்டாரண்ட்டை பாக்கியாவுக்கு திருப்பி தரேன் அப்படின்னு சுதாகர் ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே பாக்கியா கிட்டேயே திருப்பி கொடுத்துட்றாரு. பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, பாக்கியா நீங்கள் இப்படி எல்லார் மூலமாகவும் மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கிட்டேன் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காதீங்க. என்னால் வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்கன்னு பார்க்குறேன். என்னை ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்கி பணத்தையும் வாங்கிட்டீங்கல்ல, உங்களெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சுதாகர் நிதிஷை கூட்டிகிட்டு ரொம்ப கோவமாக கிளம்பி போகிறாரு. ஆனால் இனியா கோபின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பெரிய வாய்ப்பு கொடுத்தது மட்டும் இல்லாமல் ப மறுபடியும் இந்த மினிஸ்டராலேயே பாக்கியாவுக்கு இந்த புது ரெஸ்டாரண்ட்டும் திருப்பி கிடச்சிருச்சு. பாக்கியா மறுபடியும் ஓனர் ஆயிட்டா, அவளோட ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆயிட்டான்ற சந்தோஷத்தில் இருக்க ஈஸ்வரி நினைக்கிறாங்க. சம்மந்தி ரொம்ப கோவமாக கிளம்பி போயிருக்காரு, இதனால் பாக்கியாவுக்கு நிறைய பிரச்சனை வரும், எப்படி பாக்கியா இதெல்லாம் சமாளிக்க போறான்னு தெரியல. பாக்கியா மறுபடியும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுனால குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும், அதுவே போதும் அப்படின்னு பாக்கியாவுக்கு மினிஸ்டர் சப்போர்ட் பண்ணுறதுனால பதில் பேச முடியாமல் ஈஸ்வரி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இங்கே மினிஸ்டர் நம்ம பையன் செழியன் வெளியில் வர்றதுக்கு உதவி செய்கிறது மட்டும் இல்லாமல் எனக்கு ரெஸ்டாரண்ட்டையும் திருப்பி வாங்கி கொடுத்துட்டாருன்ற சந்தோஷத்தில் பாக்கியா இருக்கிறாங்க. மினிஸ்டர் மூலமாக பாக்கியாவுக்கு பெரிய வாய்ப்பெல்லாம் கிடைக்க மினிஸ்டருக்கு பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக நன்றியும் சொல்கிறாங்க. இப்படி பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு இனியா நினைக்கிறாங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டை எனக்காக எங்கள் அம்மா கொடுத்துட்டு ஒரு சின்ன கடையோட ஓனராக இருந்தாங்க, எப்படியோ மறுபடியும் என் மாமனாரே முன் வந்து அந்த புது ரெஸ்டாரண்ட்டை எங்கள் அம்மாவுக்கே கொடுத்துட்டாங்க அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காங்க இனியா.